இயேசு கிறிஸ்து நாமத்தால் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பிசாசு ஒரு மனிதனை தாக்குற இடம் இது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எபேசியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கலாம்.
பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள்.
பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் அப்படின்னு சொன்னா, பிசாசுக்கு யார் இடம் கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும்தான் பிசாசு தாக்க முடியும். சரி, பிசாசு எந்த இடத்துல ஒரு மனிதர்களை தாக்க முடியும்? ஒரு மனிதனுடைய உடல்ல ஆவி இருக்கு, ஆத்துமா இருக்கு, சரீரம் இருக்கு. அவன் ஆவிக்கு உரியவன், ஆவிக்குரிய உலகத்தை சேர்ந்தவன். அதனால தான் பிசாசை யாருனாலையுமே மனுஷ கண்கள்னால பார்க்க முடியறதில்ல. அவன் ஆவிக்குரியவனா இருக்கிறபடினால ஒரு மனிதனுடைய ஆத்துமாவில தான் பேச முடியும். சரி, நம்ம வாசிச்சோம் எபேசியர் புஸ்தகம் 4:27 பிசாசுக்கு இடம் கொடாதீங்க. இடம் கொடுத்தா மட்டும்தான் அவன் உள்ள வர முடியும். நாங்கள் எப்படிங்க இடம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா, பிசாசுடைய சுவாபங்களை அவன் ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள கொண்டு வருவான். பிசாசுடைய சுவாபங்கள் எது அப்படின்னு சொன்னா பாவம். கலாத்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் நீங்க வாசிங்கன்னா 17 காரியங்களை நீங்க பார்க்க முடியும். வேசித்தனம், விபச்சாரம், விக்கிரகாராதனை, மாந்திரிகம், பில்லிசுனியம், கோபம், வைராக்கியம், பகைகள், களியாட்டுகள், இந்த மாதிரி ஒரு 17 காரியத்தை நீங்க பார்க்க முடியும். இதை ஒரு மனிதனோட ஆத்துமாவில் கொண்டு வரும் பொழுது இது எல்லாமே பிசாசுடைய குணாதிசயங்கள். பொதுவா ஒரு குரங்கு கிட்ட இருக்கிற ஒரு பழத்தவோ அல்லது ஏதாவது ஒரு பொருளை நம்ம தூக்கிட்டு வந்தா அந்த குரங்கு பின்னாடியே வரும். அந்த பொருளை நம்ம வச்சிருக்கிற வரைக்கும் அதை நம்ம பின்தொடரும். அந்த பொருளை தூக்கி போட்டுட்டோம்னு சொன்னால் அந்த குரங்கு அந்த பொருளை எடுத்துகிட்டு போயிடும். அதே மாதிரி தான் பிசாசுடைய குணாதிசயங்கள் எந்த மனிதன்கிட்ட இருக்கோ, பாவம் இருக்குதோ, அந்த மனிதனுக்குள்ள ஈஸியாக பிசாசு ஆளுகை செய்வான், அடிமைப்படுத்துவான். வசனத்தில் வாசிக்கிறோம், பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். ரெண்டாவது காரியம், பாவம் மட்டும் காரணம் இல்லைங்க பிசாசு வரக்கு. ரெண்டாவது பயம். இந்த பயம் அப்படிங்கும் பொழுது பிசாசு ஓட்டுற இடங்கள்ல ஒரு வேளை நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா பிசாசு எதனால நீ பிடிச்சேன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அந்த பிசாசு சொல்லும், இவன் பயந்தான் நான் பிடிச்சேன். பரிசுத்த வேதாகமத்தில் 366 தடவை தேவன் பயப்படாதன்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஏன் பயம் வருது? தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை. பலமும் தெளிந்த புத்தியும் அன்புள்ள ஆவியை தான் தேவன் கொடுத்திருக்கிறார். பயந்தோன்னு சொன்னா பயம் பிசாசுடைய ஆயுதம். இதே யோபு புஸ்தகத்துல யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமா இருந்தான். ஆனா பிசாசு யோபு கிட்ட வருவதற்கு முக்கியமா ஒரு காரியம் இருந்துச்சு. யோபு 3:25 வாசிங்க.
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது.
யோபுவை தேவன் அளவு கடந்து ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனா அதை கடந்து யோபுக்குள்ள ஒரு பயம் இருந்திருக்கு. ஒருவேளை இதையெல்லாம் நான் இழந்துருவனா, இதெல்லாம் என்னோட தீமையா முடிஞ்சிருமா? தேவஜனமே, இந்த பயம் சாத்தான் கொண்டு வருகிற தீய வல்லமை. இந்த பயம் யோபுகிட்ட இருந்ததுனால இந்த வாசல் வழியா சாத்தான் நுழைந்தான். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பாவம் இருக்குன்னு சொன்னா, பயம் இருக்குன்னு சொன்னா, நிச்சயமா அந்த வழியாக பிசாசு மனிதனுடைய ஆத்துமாவை தாக்க முடியும். அதனால இந்த ரெண்டுக்கும் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். இதே வெளிப்படுத்தல் புஸ்தகம் 21வது அதிகாரம் 8வது வசனத்தை வாச்சிங்கன்னா, நரகத்துக்கு போறதுக்குன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் போவாங்கங்கிறதெல்லாம் நீங்க வாசிக்க முடியும். அதுல முதலாவது வகுப்பே இந்த பயப்படுகிறவர்கள். தேவஜனமே, நரகத்துக்கு போற முதலாவது இருக்கிறவங்க இந்த பயப்படுகிறவர்கள். பயம் இருந்தா சாத்தான் சீக்கிரமா தாக்குவான். மூன்றாவது காரியம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாமல் இருந்தா பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான். தேவஜனமே, நீங்க பார்க்கும் பொழுது அநேகர் இன்னைக்கு சுயநலமா வாழுகிறத நம்ம பார்க்கிறோம். வேதம் சொல்லுது, ஒரு மனிதன் நன்மை செய்யலைன்னு சொன்னாலே அது பாவம். திராணி உள்ளவர்களுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு நம்ம நன்மை செய்யணும். அப்படி நன்மை செய்யாம சுயநலமா வாழ்றாங்கன்னு சொன்னா அவர்களிடத்துல பாவம் இருக்கும். அந்த பாவத்துல நீங்க வாசிக்க முடியும். வாசிங்க ஆதியாகமம் 4:7.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும். நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார்.
தேவஜனமே, பாவம் அப்படிங்கிறது ஒரு செயல். ஆனா இந்த இடத்துல நீங்க பார்க்கும் பொழுது நீ அவனை ஆண்டு கொள்வாய் அப்படின்னு சொன்னா பாவம், ஆனா அவன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப பாவத்துக்கு மேல கிரியை செய்கிற அசுத்த ஆவி நம்மளை ஆளுகை செய்ய ஆரம்பிக்கிறது. தேவஜனமே, பிசாசு உங்களுடைய ஆத்துமாக்களை மட்டும்தான் தாக்க முடியும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். பயப்படாதீங்க, பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, நன்மை செய்யாமல் இருக்காதீங்க. இந்த காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம செய்யாமல் இருக்கும் பொழுது சாத்தானுக்கு நிச்சயமா இடம் கொடுக்காம எதிர்த்து நிற்க முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு அநேகர் தகப்பனே பிசாசுக்கு தங்களை அறியாமலேயே இடம் கொடுக்கறத நாங்கள் பார்க்குறோம்ப்பா. தகப்பனே, பிசாசானவன் ஒவ்வொருத்தருடைய ஆத்துமாக்களை வஞ்சிக்கிறான். ஆத்துமாக்களை விலையேற பெற்றதாக பரலோகமும் பார்க்குது, பாதாளமும் பார்க்குது. அந்த ஆத்மாவுக்காக கர்த்தரும் போராடுகிறார், பிசாசும் போராடுது. ஆண்டவரே, ஒவ்வொருத்தருடைய ஆத்துமாக்கள் விலையேற பெற்றவைகள். இந்த செய்தியை கேட்கிற ஜனங்கள் தங்களுடைய ஆத்துமாக்களை இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால சுத்திகரித்து காத்துக்கொள்ள கிருபை தாங்கப்பா. பாவம் இவர்களை மேற்கொள்ளக்கூடாது. தகப்பனே, இயேசு இந்த உலகத்தை ஜெயித்தீங்க. இந்த செய்தியை பார்க்குற ஒவ்வொரு ஜனங்களும் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையிலிருந்து விலகி காத்துக்கொள்ள கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, வானத்துல நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரங்களை விழாம காக்கிற தேவன் உங்கள் ஆத்துமாவையும் விழாம காக்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஜெபிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.